அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. kuwait tamil மக்கள் சேவை மையம் ஒரு உண்மையான தகவ தகவலை மக்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, குவைத் நாட்டிற்கு மற்றும் துபாய் மற்றும் அரபு நாடுகளுக்கு செல்லக்கூடிய தாயத்திலிருந்து செல்லக்கூடிய நண்பர்கள் சென்னை மற்றும் திருச்சிராப்பள்ளியில் மெடிக்கல் என்ற பெயரில் கொள்ளையடிக்கிறார்கள் என்பதை தமிழக வாழ்வுரிமை இயக்கத்துடைய நிறுவனர் அண்ணன் வேல்முருகன், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்முருகனிடம் ஒரு கோரிக்கை மனுவாக kuwait tamil மக்கள் சேவை சார்பாக வைக்கப்பட்டது. அந்த சமயம் அண்ணன் அதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன் என்று தகவலை சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் வருகிற இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை திருச்சியில் மெடிக்கலுக்கு பூட்டு போடும் இந்த போராட்டத்தை அறிவித்து வாழ்வுரிமை வாழ்வுரிமை இயக்கத்துடைய செயலாளர், திருச்சி மண்டல நிர்வாகிகள் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆகையால் தாங்கள் எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, இந்த மெடிக்கல் சம்பந்தமாக ஏமாந்தவர்கள், பணத்தை இழந்தவர்கள், மெடிக்கல் என்ற போர்வையில் நல்லா இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சளி இருக்கிறது, நெஞ்சில் தழும்பு இருக்கிறது, அதனால் உங்களை அன்பிட்டு செய்கிறோம் என்று பொய்யான தகவலை கொடுத்து அன்பிட்டு செய்துவிட்டு திரும்பி ஒரு வாரம் பத்து நாள் சென்று திரும்பி மீண்டும் வரவழைத்து மீண்டும் பத்தாயிரம் எட்டாயிரம் என்கிற பணத்தை பிடுங்கி அதன் பிறகு அவர்கள் பிட்டு போடுகிறார்கள் என்ற தகவல் நிறையாக வந்தது என்னிடத்தில். அந்த அடிப்படையில் இது கோரிக்கையாக kuwait tamil மக்கள் சேவை நிர்வாகிகள் அண்ணன் வேல்முருகன் அவர்களிடம் கோரிக்கையாக வச்சோம். அப்போது இந்த வைக்கக்குள்ளே பாருங்கள், கோரிக்கையாக வச்சுருந்தோம். நீங்கள் அதை பார்க்குறது தான். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் வருகிற சனிக்கிழமை வந்து திருச்சியில் இந்த மெடிக்கலுக்கு பூட்டு போடும் இதை அறிவிச்சிருக்காங்க. ஊரில் யாரெல்லாம் இருக்கீங்க கண்டிப்பாக வந்து அதில் கலந்துங்க என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏன் அப்படின்னா, குவைத் நாட்டில் வந்து விசாக்குன்னு ஒரு செலவு பண்ணி எக்ரிமெண்ட்டு, அது இல்லாமல் அங்கே செலவு பண்ணி மெடிக்கல் எடுக்கிறது, பிசிசி எடுக்கிறது, ஸ்டாம்பிங் பண்ணுறது எல்லாம் செலவு பண்ணி இங்கே வராங்க. வந்து